அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள். இறைவன் திருக்குறள்ல அத்தியாயம் 24 வசனம் 31 சொல்றான், அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள். 4 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி வெறும் சபரிமாலாவாக இருந்தபோது அலங்காரத்தை வெளியில் காட்டுவது அப்படிங்கிறதுல அந்த இடத்துல இருந்து என்ன பேணுதலா இருக்க முடிஞ்சோ அந்த ட்ரெஸ் கோட எங்களால மெயின்டைன் பண்ண முடிஞ்சது. ஆனா இஸ்லாம் சொல்லக்கூடிய பேணுதல் கூடுதலான பேணுதல். இந்த முடி கூட வெளியே தெரியக்கூடாது. எல்லா பெண்களும் மொட்டை அடிச்சிருந்தா எப்படி இருக்கும்? ஒரு ஆண் மொட்டை அடிச்சிருந்தா எப்படி இருப்பாங்க? ஒரு பெண் மொட்டை அடிச்சிருந்தா எப்படி இருப்பாங்க? பார்க்க நல்லா இருக்குமா? பார்க்க நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. முடி என்பது இருக்கிறதுலயே ஆகப்பெரிய அழகு, வசீகரம். முடியோட பார்த்தாதான் லட்சணம். அதனாலதான் அதை கூட கண்டிப்பா வெளியே காட்டாம மறைச்சுக்கோங்க. வெளியில நிறைய பேர் கேட்கறாங்க, முடியை கூட வெளியே காட்டக்கூடாதுன்னு. இதெல்லாம் என்ன அடிமைத்தனம்? த பீக் மோஸ்ட் பியூட்டி அப்படின்னா ஹேர் ஸ்டைல் தான். நமக்கு இருக்கிற இறைவன் இயற்கையா தந்திருக்கிற கூந்தல். அதனாலதான் நம்ம மறைச்சுக்க சொல்லி நமக்கு கட்டளை. 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்ங்கிற பார்வைக்கும், இப்போ இஸ்லாம் தெரிஞ்ச பிறகு அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்ங்கிறதுக்கான பார்வைக்கும் எனக்கு நிறைய வித்தியாசம். அப்படியே வேற எண்டு, இந்த எண்டுல இருந்து அந்த எண்டு புரட்டி போட்ட மாதிரியான வித்தியாசங்கள். பார்ட்டி வியர் புர்கா அப்படின்னு இன்னைக்கு ஒரு புர்கா விற்கப்படுது. ஃபங்க்ஷனுக்கு போடுறதுக்கு புர்கா, காஸ்ட்லியான பர்தா, நிறைய எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணி நிறைய ஸ்டோன் ஒர்க் பண்ணி அதுக்கு பேரு ஜிகு ஜிகு புர்கா, ஜிகு ஜிகு மக்கனா. அதை வெயில்ல போட்டு போனா டால் அடிக்கும். இந்த மாதிரியான லைட்ல உட்காந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கிருந்து பார்க்கும்போது எவ்வளவு ஜிகு ஜிகு டால். கடையில் அப்படிதான் விற்கிறாங்க. நம்ம என்ன செய்யறது? நம்மளா போய் வாங்குறோம், கடைக்காரன் கொடுக்குறான், நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். தெரியாம வாங்கிட்டு வந்துட்டோம் பாத்தீங்களா? நாளையில இருந்து வாங்க வேண்டாம், இனிமேல் வாங்க வேண்டாம். இருக்கிற ஜிகு ஜிகு ஃபர்தாக்களை தயவு செய்து யாருக்கும் தந்துடாதீங்க. வெட்டி கரித்துணிக்கு போடுங்க. அதை வேற யாருக்காவது கொடுத்து அதை இன்னும் வேற யாராவது வெளியே போட்டுக்கிட்டு போய் அந்த பாவத்துல கொஞ்சத்தை நம்ம சம்பாதிக்க வேண்டாம். இப்ப இந்த ஃபர்தாவை எதுக்கு போடணுங்கிற சட்டம் வந்துச்சுன்னா, ரசூல்லா காலத்துல ஃபர்தாலாம் கிடையாது. மேல இருந்து அல்லாஹ் இறக்குறான், சட்டத்தை இறக்குறான். இப்ப நீங்க கற்பனை பண்ணி பாத்துக்கலாம், நம்ம எல்லாரும் அல்லாஹ் மேல இருந்து 7 வானங்களிலிருந்து அப்படியே இறங்கி வருது, வசனம் வருது, உங்களுடைய மார்பகங்களை கூடுதல் துணி போட்டு போத்திக்கிறீங்க அப்படின்ட்டு. அப்ப இருந்த அன்சாரி பெண்கள், சஹாபிய பெண்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, முந்தானைய கத்திரிக்கோளால வெட்டி அந்த துணியை எடுத்து இப்படி போத்திக்கிட்டாங்க. எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எல்லாம் வாங்குற அளவுக்கு அப்ப நிறைய பேருக்கு வசதி கிடையாது. அப்ப அந்த சேலை முந்தானேன்னு சொன்னா இப்ப நமக்கு புரியும். அது மாதிரி ட்ரெஸ்ல ஒரு பகுதியை கிழிச்சு மேல போத்திக்கிட்டாங்க. வசனம் இறங்கிருச்சு, அல்லாஹ் சொல்லிட்டான், இமீடியட்டா அந்த நடைமுறைப்படுத்தி ஆகணும். எல்லாருக்கும் இந்த இம்மையில எதை அடையணுங்கிற நோக்கம் ஒருத்தருக்கும் கிடையாது. மறுமையில ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவ்வளவு பிரயாசப்பட்டு வேலை செஞ்சாங்க. இம்மீடியட்டா ஃபாலோ பண்ணாங்க. அதுல சொர்க்கத்துக்கு தலைவி ஃபாத்திமா நாயகம். சுபஹானல்லாஹ். அவங்களெல்லாம் என்னைக்கு இந்த கண்ணால பார்க்க போறோங்கிறதுக்காகவே இந்த உலகத்தோட கஷ்டத்தை எல்லாம் தாங்கிக்கலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னை போன்றவர்களுக்கான ஆறுதல். 28 29 வயசுலயே இந்த பூமியில இருந்து கிளம்பிட்டாங்க. அவ்வளவுதான் வாய்ஸ். அவங்களோட தகப்பனார் போன 6 மாசத்துல இவங்களும் பின்னாடியே கிளம்பிட்டாங்க.
அவங்க வெளியே தெருவில் நடந்து போகும்போது எல்லாரும் என்ன பேசிக்குவாங்கன்னா, யாரோ ஒரு வயசான பாட்டி போறாங்க போலயே, யாரோ ஒரு மூதாட்டி நடந்து போறாங்க போலயே. எப்படி போயிருக்கணும்? 28 வயசுங்கிறது இளமை காலம், நல்லா அருமையா இளமை காலத்தினுடைய பொழுது. அப்போ அவங்க வர்ணிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே 25, 26, 24 வயசுல இப்படி பேசியிருக்காங்கன்னா அவங்க எப்படி போயிருந்திருப்பாங்க, எப்படி போத்தி கொண்டு போயிருந்திருப்பாங்க, அவங்கள ஆள் தெரியாத மாதிரி நடந்து போயிருந்திருப்பாங்களே. இப்ப என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணாங்க? இப்ப இந்த பார்ட்டி வியர் புர்கா நீங்க வாங்குங்க, யாருக்காக மக்களே? எங்க மக்களுக்காக மக்களே. கடைக்காரர்கள் ஆட்களை போட்டு கூவி கூவி விற்கிறாங்க. அன்னைக்கு அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, இன்னைக்கு எப்படி நம்ம பிள்ளைகள், இஸ்லாமிய பிள்ளைகள் போய் இந்த ஃபர்தாவை பாத்தீங்களா, இந்த டிசைனை பாத்தீங்களா, இந்த ஸ்டோன் ஒர்க்கை பாத்தீங்களா, இந்த மெட்டீரியலை பாத்தீங்களா, இது இவ்வளவு காசு, இது இவ்வளவு காசு, இதுல இவ்வளவு டிசைன் இருக்கு, இதை நீங்க ஆர்டர் பண்ணி வாங்குங்க அப்படின்னு எப்படி அந்த பிள்ளைகள் கூவி கூவி விற்கிறாங்க? என்னுடைய நேரடியான கேள்வி, ஃபர்தா எப்படி அழகா இருக்க முடியும்? அழகா இருந்தா அது எப்படி ஃபர்தாவா இருக்க முடியும்? எதுக்காக ஒரு கூடுதலான ஒரு ட்ரெஸ் போட சொன்னாங்க? யாராவது சொல்லுங்களேன், யாராவது சொல்லுங்க, நீங்க ரெண்டு பேர் சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க.
நம்மளோட அலங்காரத்தை மறைக்கணும், அழகு நம்ம கணவருக்கு மட்டும்தான், பிற அந்நியாங்கள் பார்க்கக்கூடாது, மட்டமான ஆண்களுக்கு முன்னாடி மட்டும்தான் நம்ம.
நம்முடைய அழகை வெளியே தெரியக்கூடாது. முன்னாடி அழகு இருக்கு, உடலுக்கு பின்னாடி அழகு இருக்கு, இறைவன் அப்படித்தான் படைச்சு வச்சுட்டான், என்ன செய்யுது? எதனுடைய உருவ அமைப்பும் நம்ம சேலை கட்டுறோம், சுடிதார் போடுறோம், எல்லாமே வெளியே தெரியும். அப்ப லூசா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டீங்க அப்படின்னா அது வெளியே தெரியாது. உங்களுடைய அழகு வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு லூசான ஒரு துணியை போர்த்தி கொள்ளுங்கள். அந்த லூசான துணி எப்படி அழகா இருக்க முடியும்? அழகா இருந்தா அது எப்படி ஹிஜாபா, பேணுதலான உடையா எப்படி இருக்க முடியும்? இறைவனுக்கு பிடித்த உடையாக, அவன் கட்டளையிட்ட உடையாக எப்படி இருக்க முடியும்? இந்த ஜிகு ஜிகு மக்கனா ஜிகு ஜிகு ஃபர்தாக்கு அந்த துப்பட்டி எவ்வளவு தேவலாம் போல இருக்கேன், எப்படி அழகா போத்தி கொண்டு ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க பாருங்க. இது தேவலாம் போல இருக்கேன். என்ன கொஞ்சம் அதை இழுத்து பிடிச்சி இப்படி பிடிச்சிட்டு நடந்து வரணும்னு நினைக்கிறேன். அது ஒரு தடவை பிராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். வசதிப்பட்டா பேசாம காத்தோட்டமா இருக்கும் போலயே. ஃபர்தாங்கிறது நம்ம ஒரு நாட்டுல இருந்து இது ஈஸியா இருக்குன்னு நம்ம காப்பி அடிச்சு எடுத்துக்கிட்டோம், இது அப்படியே மாட்டிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். என்ன செய்யலாம்? ஒரு முடிவுக்கு வாங்க. இப்ப இந்த ஜிகு ஜிகு ஸ்டோன் ஒர்க் போட்டிருக்கிற ஃபர்தாக்கள் சின்ன பிள்ளைகளா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், இந்த கைக்கு மட்டும் வச்சிடறாங்க பாருங்க, இந்த பட்டிக்கு மட்டும் ஒரு ஒர்க்கு. இல்லைன்னா செரிமானம் ஆகாது, சாப்பிட்ற சோறு பிரியாணி செரிக்காது பாத்தீங்களா? அந்த பட்டியை மட்டும் வச்சு விட்டுறது, அது மட்டுமாவது இருக்கணும் பார்டர். அதை பார்த்து இது இப்படி சின்ன பட்டியா இருக்கு, கொஞ்சம் வேற காட்டுங்க. அல்லாஹ் நரகத்துல காட்டு காட்டு காட்டுவான். அலங்காரத்தை வெளியில காட்டாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அலங்காரமான மேல் உடை ஃபர்தா எப்படி ஹிஜாப் ஆக முடியும், எப்படி செல்லுபடி ஆகும்? பிரேக் the rules அப்படின்னு ரசூல்லாவோட ரூல்ஸை உடைக்கக்கூடிய விஷயம். ஃபர்தாவுக்கும் சரி, நம்ம போடுற மேல போடுற தலையோடு சேர்த்து போடுற மேல் துணிக்கும் சரி, சும்மாவே கழுத்தை போட்டு சுத்திட்டு வராளுங்க. இந்த ஷாலை போடுறது, இந்த ஹிஜாபை போடுறதுக்கு எப்படி ஃப்ரில் ஃப்ரில்லா வச்சு போட்டு காட்டுறான். அதுல ஒருத்தி பெப்பர் பேன் நின்று ஃப்ரில் ஃப்ரில்லா போட்டு காமிச்சு செஞ்சு காட்டுறா. மொத்தமும் போச்சு, மொத்தமும் போச்சு. அப்போ இந்த மக்கனா அப்படிங்கிறது எவ்வளவு லூஸா, முன்னாடி முழங்கால் வரைக்கும் இருக்கலாம், பின்னாடி முட்டிக்கால் வரைக்கும் இருக்கலாம், பெருசா இருக்கலாம், லூசா இருக்கலாம். இதுக்குள்ள பூந்து கொண்டா எனக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு அரணுக்குள் இருப்பது மாதிரியான ஒரு நினப்பு மனசுக்குள்ள அப்படிதான் தோணுது, அப்படிதான் இருக்கு. எந்த கவலையும் கிடையாது, நம்ம சாம கை வீசிட்டு போயிட்டு வரலாம்.
வெளியில போகும்போது அவ்வளவு கம்ஃபர்ட்டா இருக்கு. எந்த மேட்சிங்கை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. இப்ப இந்த ஜிகு ஜிகு ஃபர்தாக்களையும் இந்த ஸ்டோன் ஒர்க் ஃபர்தாக்களையும் போட்டிருக்கவங்களுக்கு என்ன செய்யலாம்? நம்ம வீட்லயும் அப்படித்தான் வச்சிருக்கிறோம். அதெல்லாம் என்ன செய்யறது? நாளையில இருந்து எப்படி இந்த மாற்றத்தை முன்னெடுக்கிறது? அதை ஃபர்ஸ்ட் நம்ம நமக்குள்ள முதல்ல பேசுவோம். முதல்ல மாற்றத்துக்கு ஒத்துக்கிறோமா நம்ம எல்லாரும்? இல்ல நீங்க சொல்றதை பார்த்தா கரெக்டா தான் தெரியுது. நம்ம வெளியே போட்ட ட்ரெஸ்ல அழகு தெரிகிற மாதிரி இந்த ஜிகு ஜிகுன்னு இருக்கும்போது போற வரவங்கள என்ன டால் அடிக்குது அப்படின்னு பாக்குற மாதிரி தான் இருக்குது. நம்ம அதை மாத்திடுவோம். நம்ம போடுற ஹிஜாப்லையும் நம்மளோட ஃபர்தாவிலையும் இந்த டால் அடிக்கிற ஐட்டம்ஸ் இல்லாம பாத்துக்கலாம். எம்ப்ராய்டரி ஒர்க், ஆரி ஒர்க், ஆரி ஒர்க், ஓரி ஒர்க், எந்த ஒர்க்கும் இல்லாம பாத்துக்கலாம். நாளையில இருந்து அந்த முடிவை நம்ம அமலுக்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிறவங்க மட்டும் கை தூக்குங்களேன் பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் இறைவன் உள்ளத்தில் மாற்றத்தை உண்டாக்குபவன், அவனே உள்ளங்களை அறிந்திருக்கிறவன். நல்லா கை தூக்குங்களேன், கொஞ்சம் மனசு எனக்கு ஆறுதலா இருக்கட்டும். சுபஹானல்லாஹ், பெரும் புரட்சி, நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். அப்படியே கை கீழே போட்டு அப்பாடா, அப்பதான் கொஞ்சம் ஆறுதலா கொஞ்சம் பெருமூச்சு வருது. முதல்ல நம்ம முதல்ல ஒரு முடிவுக்கு வந்துருவோம். ஏன்னா அப்ப முதல்ல ஒத்துக்கிறணும், ஆமா இந்த ஜிகு ஜிகு விஷயங்கள்லாம் அலங்காரத்துக்காக தான் அவன் விற்கிறான். சாதாரண பிளைன் ஃபர்தா வந்து 500 ரூபா 1000 ரூபானா இந்த ஜிகு ஜிகு ஃபர்தாக்களை 2000 ரூபா 2500 ரூபா 1500 ரூபாய்க்கு விற்கிறான். அவன் பணக்காரன் ஆகணுங்கிறதுக்காக நான் நரகத்துக்கு போகணுமா? இதுல இந்த பிள்ளைங்களோட விற்கிறது இருக்கு பாருங்க. ஏன்னா கும்பகோணத்துல ஃபர்தா கடை இருக்கு, அதே கடை பேர் தான். மயிலாடுதுறையில இருக்கு, அதே பேர் தான். உங்க ஊர்லயும் இருக்கு, அதே பேர் தான். ஐயம்பேட்டையில இருக்கு, அதே பேர் தான். எல்லாம் ஒரே கடை, அந்த புர்கா கடை பேர் தான். பேசாம அந்த கடைக்கே போயிருவோமான்னு பாக்குறேன். இந்த கடைகளுக்கே கிளம்பி ஒரு 5-6 பேரை கூட்டிட்டு போய் ஒரு தாவா செஞ்சுட்டு வந்தா தான் என்ன? ஏன் இப்படி விற்கிறீங்க? நீங்க ஒரு இஸ்லாமியரா இருக்கிறீங்க, அலங்காரத்தை வெளியே காட்டாதீங்கன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதை காட்டுற மாதிரி இவ்வளவு பர்தாக்களை விற்கிறீங்களே, அதுலயும் பெண் பொம்மைகளை, பெண் பொம்மைனா பெண்ணுக்கு என்னென்ன இருக்குமோ எல்லாம் அந்த பொம்மையில வச்சிருக்கான். அந்த பெண் பொம்மைகளுக்கு ஷாலை கழுத்துல சுத்தி விட்டுட்டு மத்ததெல்லாம் டைட்டா போட்டு விட்டு ரெண்டு ஆம்பளைகளை விட்டு கூவி கூவி உங்க கடைகள்ல விற்க விடுறீங்களே, யாருக்காக மக்களே? நம்ம மக்களுக்காக மக்களே அப்படின்னு. இந்த கையை பாத்தீங்களா, இதுல எவ்வளவு டிசைன் பாத்தீங்களா, இதை பாத்தீங்களா, இதுல எவ்வளவு டிசைன் பாத்தீங்களா, கழுத்து பட்டி எப்படி வச்சிருக்கு பாத்தீங்களா, நம்ம எல்லா இடத்துலயும் அந்த பொம்மையை தொடுகிற போது பார்க்கிற பெண்களுக்கு உடம்பு கூசாதா? அது பொம்மை தான். இது எப்படி ஒரு இஸ்லாமிய கலாச்சாரம் அனுமதிக்குது? இது எப்படி நீங்க ஊர் மக்கள்லாம் எப்படி அனுமதிக்கிறீங்க? எப்படி வந்து இதெல்லாம் வாங்குறீங்க அந்த கடைகளுக்கு போய்? எனக்கு ஒண்ணும் விளங்கல. இது ஒரு பெரிய பிசினஸ் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு எதிரான மிகப்பெரிய புரட்சியும் சீர்திருத்த பணிகளும் உடனடியாக தேவைப்படுது. தயவு செய்து தாய்மார்கள், நீங்க உங்க பிள்ளைகளுக்கு இந்த சீர்திருத்த பணிகளுக்கு ஒரு ரோல் மாடலா இருங்க, ஒரு அழகிய முன்மாதிரியா இருங்க. நீங்களே வந்து டிசைனர் ஃபர்தா போட்டா பிள்ளைகள் என்ன செய்வாங்க? பிள்ளைகள் என்ன செய்வாங்க? அப்போ ஃபர்ஸ்ட் திங், அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்ங்கிறதுல மாற்றத்தை நம்ம அணிஞ்சிருக்கிற ஃபர்தா பிளைன் ஃபர்தாவா இருக்கணும், நம்ம அணிஞ்சிருக்கக்கூடிய ஹிஜாப் பிளைன் ஹிஜாபா இருக்கணும். That means அதுல டால் அடிக்கிற மாதிரியோ ஜிகு ஜிகுங்கிற ஐட்டமோ எதுவும் இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது ஒவ்வொரு முஃமினான பெண்மணியின் மீதான கடமை, இறைவனிட்ட கட்டளை. அதை மீறி நான் வந்து ஸ்டோன் ஒர்க்கோட ஒரு வெளி ட்ரெஸ்ஸை போட்டு போறேன் அப்படின்னா அது இறைவனுடைய கட்டளைக்கு மீறி அல்லாஹ்வுக்கு எதிராக போர் வாழ் தூக்குகிற வேலை. இரையச்சம் கொண்டவர்கள் அதை மாற்றிக்கொள்ளட்டும், அவ்வளவுதான்.